ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோன்னா முருங்கைக்கீரை சூப்பு தாங்க பண்ண போகிறோம். வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே ஒரு லைக் தட்டி விடுங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கீரை வந்து தாராளமாக வந்து நாலு பேர் வந்து சூப்பு செஞ்சு சாப்பிட்லாங்க. இதை வந்து நான் குச்சியாக உருவிருக்கேன். நல்லா பிஞ்சு கீரையாக எடுத்திருக்கேங்க. பிஞ்சு கீரை எடுக்கிறப்ப நீங்கள் குச்சியோடு சேர்த்து செய்யலாம், நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். கீரைகளின் ராணின்னு கூட சொல்லாங்க இந்த முருங்கைக்கீரையை. அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. எண்ணற்ற நோய்களுக்கு ஒரே மருந்துன்னு பார்த்தீங்கன்னா இந்த முருங்கைக்கீரை தாங்க. இதை வந்து சூப்பாக செஞ்சு சாப்பிட்றப்ப இன்னும் நல்லாயிருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அடுப்பத்தை வச்சுக்கலாம். ஒரு கடாயில் கால் டீஸ்பூன் வந்து வரமல்லி சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து கால் டீஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு வந்து நீங்கள் வந்து மிளகு சேர்த்துக்கோங்க. நான் அரை டீஸ்பூன் வந்து மிளகு சேர்க்குறேன். எல்லாத்தையும் நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க. இது வந்து படபடன்னு வெடிக்கும், அந்த அளவுக்கு வந்து வறுத்துக்கலாம். நல்லா வாசமாக இருக்கப்ப அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த கீரை வந்து நாலு பேர் வந்து தாராளமாக சாப்பிட்லாம். அதனால் நான் ரெண்டு டம்ளர் வந்து தண்ணி சேர்க்குறேன். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். வறுத்து வச்ச வரமல்லி மிளகு சீரகத்தை வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. சூப்பு வந்து லைட்டாக புளிப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் வந்து தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. நல்லா பெரிய பழமாக இருந்தால் ஒரு பழம் சேர்த்துக்கோங்க. சின்ன பழமாக இருந்தால் ரெண்டு பழம் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் பெரிய பழமாக எடுத்திருக்கேன். இதை கட் பண்ணி நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். அஞ்சு பல்லு பூண்டு எடுத்துருக்குங்க, அதையும் சேர்த்துக்கலாம். பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. இதை வந்து நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இது கூட வந்து ஒரு கால் டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்த பின்னாடி நம்ம அலசி வச்சிருக்க கீரையை சேர்த்துக்கலாங்க. கீரையை சேர்த்து லைட்டாக வந்து கொதிக்க விடுங்க. முருங்கைக்கீரையில் வந்து பார்த்திங்கன்னா இரும்பு சத்து வந்து அதிகமாக இருக்குங்க. நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கும் தன்மையும் இந்த முருங்கைக்கீரைக்கு உண்டுங்க. அதனால வந்து இம்யூனிட்டி பவர் கம்மியாக இருக்க குழந்தைகளுக்கு வாரத்துக்கு இருமுறை வந்து இந்த முருங்கைக்கீரை சூப்பு செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக வந்து குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ ஒரு கொதி வந்துருச்சுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். பேஸ்ட்டை வந்து நான் ஒன்று ரெண்டாக தாங்க அரைச்சிருக்கேன். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ தேவையான தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ சூப்புக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து ஒரு கிளறு கிளறி விட்டுலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்கட்டும். அவ்வளோங்க, ஒரு சூப்பரான முருங்கைக்கீரை சூப்பு வந்து ரெடி ஆயிடுச்சு.
அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். சுகர் பேஷண்ட் வந்து கண்டிப்பாக வந்து இந்த முருங்கைக்கீரை சூப் எடுத்துக்கோங்க. வாரத்துக்கு வந்து ஒரு மூணு நாளாச்சும் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக வந்து சுகர் வந்து கண்ட்ரோல் ஆகும். அது மாதிரி உடம்பு இளைக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து இந்த முருங்கைக்கீரை சூப் எடுத்துக்கோங்க. நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. குழந்தைகளுக்கு வந்து இம்யூனிட்டி பவர் கம்மியாக இருந்துச்சு அவங்களுக்கு இந்த முருங்கைக்கீரை சூப் வச்சு கொடுங்க. குழந்தைகளுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி வடிகட்டிக்கலாம். காலையில் வெறும் வயிற்றுல வந்து இந்த முருங்கைக்கீரை சூப் சாப்பிட்டா ரொம்ப நல்லதுங்க. டீ காஃபிக்கு பதிலாக நீங்கள் இந்த மாதிரி முருங்கைக்கீரை சூப்பாக எடுத்துக்கோங்க. நல்லா கம கமன்னு நல்லா வாசமாக இருக்குங்க. இப்போ குழந்தைங்களுக்கு இதை கொடுக்கலாம். நம்ம சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நம்ம வேக வச்ச கீரையை வந்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நான் கொஞ்சமாக வந்து வேக வச்ச கீரையை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். சூப்புக்கு வந்து காரம் எதுவும் சேர்க்கவே இல்லைங்க. பச்சை மிளகாய் எதுவும் சேர்க்கவே இல்லை. மிளகு மட்டும்தான் சேர்த்துருந்தோம். உங்களுக்கு கொஞ்சம் கார தூக்கலாக வேணும்னா நீங்கள் வந்து மிளகு தூள் சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக வந்து மல்லித்தழையும் கட் பண்ணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா சூப்பரான முருங்கைக்கீரை சூப்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி சூப்பை ஒரு முறை செஞ்சுட்டிங்கன்னா அடுத்தடுத்து நீங்கள் செஞ்சு பார்ப்பீங்கங்க. கண்டிப்பாக வந்து டேஸ்ட் வந்து எல்லாருக்குமே பிடிக்கும், குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும். உங்களுக்கும் முருங்கைக்கீரை கிடைச்சுன்னா இந்த மாதிரி சூப்பு செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மெயினாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for.